வணக்கம் உறவுகளே. இன்று நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசிக்கு பார்க்க போகிறோம். இந்த குரோதி ஆண்டு குரு பெயர்ச்சி எல்லா வளங்களையும் அனைத்து ராசினருக்கும் வழங்கி மென்மேலும் வளர சஷ்டி சக்திவேலுடைய வாழ்த்துக்கள். சரி, நம்ம ரிஷபராசியை பற்றி பார்க்க போகிறப்போ நான் வணங்கும் பவளகுலம் அனைத்து குல தெய்வங்களையும் வணங்கி, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசா, இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. மருதமலையான் இருக்க மனக்கவலை நமக்கதற்கு. முழு முதல் கடவுளான விநாயகனுடைய பாதம் தொட்டு ரிஷபராசிக்கு குரு பகவான் ஜென்ம குருவாக இதுவரைக்கும் 12ல் விரயஸ்தானத்தில் இருந்ததாக சொல்லுவாங்க. விரயஸ்தானத்தில் இருந்த குரு இப்போ ஜென்ம குருவாக மாறிட்டார். ஜென்ம குரு ரிஷபராசிக்கு கன்னி ராசியை ஐந்தாவது பார்வையாகவும், ஏழாவது பார்வையாக விருச்சிக ராசியும், ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியும் பார்க்குறாரு. இந்த பார்வை பலத்தினால உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள், அதாவது நேர்மறையான பலன்கள் எதிர்மறையான பலன்கள் ரெண்டு இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்குது. உங்களுக்கு 75%க்கு மேலே இந்த ஆண்டு மிக மிக அற்புதமான ஆண்டு. ரிஷபராசியில் அமர்ந்த குரு பகவான் வழக்கமாகவே குரு பெரிய பணத்துக்கு சொந்தக்காரர். சுக்கிரனை விட குரு தான் பெரிய பணக்காரர். சுக்கிரன் அன்றாட செலவு பணம் தர்றவர், ஒரு லட்சக்கணக்கில் சொல்கிறவர். ஆனால் குரு கோடீஸ்வரர். அந்த குரு சுக்கிரன் வீடான காலபுருஷனுடைய ரெண்டாம் வீடு தனஸ்தானம். சுக்கிரன் மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பெற்ற அந்த ராசி, கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் பெற்ற அந்த ராசி ரிஷபராசி. காலபுருஷனுடைய ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் ஏழாம் இடத்துக்கு சொந்தமான சுக்கிர பகவான் அந்த ராசிக்குள்ளே குரு பகவான் வந்திருக்காரு. அங்கிருந்து ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசி பார்க்கறது மிக மிக சிறப்பு. கன்னிராசியுடைய அதிபதியும் புதன் பகவான் தான். கன்னிராசி ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீக வழியில், புத்திரர்கள் வழியில், தொழில் ரீதியான ஒரு வழியில் கண்டிப்பாக இனி மாற்றமும் முன்னேற்றமும் 100% உண்டு. ஆறாம் இடமான காலவசம் ஆறாம் இடமான அந்த கன்னிராசியை ரிஷபராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பார்வையாக குரு நேரடி பார்வை செலுத்துறதுனால நிச்சயமே இந்த ஆண்டு 5, 7, 9ன்னு அஞ்சாம் இடத்துல ஏற்கனவே கேது பகவான் இருக்கிறாரு. கேதுனால் ஏற்பட்ட தடைகள் ஐந்தாம் இடத்துல டாக்குமெண்ட் பேப்பர் வரக்கூடியது, பணம் காசு எது தடையாக நிற்கிதோ அனைத்தும் விரைவில் வந்து சேரும். அதுக்கு வந்து ஜாதகத்தை கணிச்சு அதுக்கு உண்டான பலனை உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர்கிட்ட போய் பார்த்துக்கலாம், கணிச்சிக்கலாம். இருந்தாலும் குருபலன் குருபலன் எல்லாரும் பேசுகிறது வந்து குரு மாறிடுச்சு, என்ன செய்ய போகுது, என்ன செய்யணும். கடந்த விரைய குருவாக இருந்தவர் 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால, 5 பார்க்கறதுனால புத்திரர்கள் வழியில், வாரிசு வழியில் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் திருமண தடை இருந்தால் நீங்கிரு, திருமணத்துக்கு ஒரு புதிய வாய்ப்பு ஏற்படும், கல்வி ஸ்தானங்களில் மேன்மை வரும், அடுத்து வாரிசுகள் வழியில் அடுத்து படிக்கலாம், அவங்க பண்ணுற தொழிலில் ப்ரமோஷன் ஏற்படும், தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும், டெவலப்மெண்ட்டு, அத்தனை விஷயத்துக்கும் 5ஆம் இடத்தை குரு பார்க்குறது சிறப்பு. 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 7ஆம் இடம் வந்து அது உயர்கல்வி ஸ்தானம். அது வாரிசு வழியில் அவங்களுக்கு இது வந்து தடைபட்டிருந்தால் 5ஆம் இடத்துக்கு 3ஆம் இடமாக வர்றதுனால முயற்சிகள் தடைகள் இருந்தால் ப்ரமோஷன் மற்ற மாற்றங்கள் டெவலப்மெண்ட் அடுத்ததுக்கு அனைத்தையும் நீக்கக்கூடிய குரு 7ஆம் பார்வையாகவும் பார்க்கறது மிக மிக சிறப்பு. அடுத்து 9ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானமான மகர ராசி பார்க்குறாரு, சனி பகவானுடைய இது ஜீவனஸ்தானத்தை, அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து வாரிசுகளுக்கு 5ஆம் இடமாக வர்றதுனால உங்களுக்கும் வர்றதுனால தொழில் ரீதியான முன்னேற்றம், தொழில் ரீதியான புது தொழில் தொடங்குறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை டெவலப்மெண்ட் பண்ணுறது, தொழிலுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு கொண்டு வரக்குண்டான வாய்ப்பு, வருமானங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு, இது அனைத்தும் இந்த ஆண்டு சர்வசாதாரணமாக ரொம்ப சுலபமான முறையில் உங்களை நோக்கி குரு பகவான் தயாராகிட்டார். அதுக்கு நீங்கள் தயாரான சரி, நேரம் நல்லா இருக்குதுன்னு நினச்சிட்டு நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் இருந்தால் குரு வந்து என்ன பண்ணுச்சுன்னு கேள்விங்கிறது அந்த கேள்விக்கு நீங்கள் வரவே கூடாது. குரு வந்து அற்புதமான இடத்துல பார்வை செலுத்துறாரு. வந்தோடனே ஆயிருமா, நம்ம ஜாதக ரீதி எப்போ நடக்கு, அந்த திசாபதி நம்மளுக்கு என்ன நடக்குது, அதுக்கு என்ன மாற்றம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஜோசியரை கன்சல்ட் பண்ணி அதனுடைய பாதைகள் நீங்கள் செயல்பட்டு அதுக்குண்டான வழிபாடுகளை செய்து அந்த கால நேரங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்திக்கங்க. மிக மிக ஒரு அற்புதமான குரு உங்களை நோக்கி பிரம்மாண்டமாக வந்திருக்குது. இந்த குருவை பயன்படுத்த வேணும். அப்புறம் வந்திருக்க குரு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு, அடுத்து புதன் வீட்டை பார்க்குறாரு, செவ்வாய் வீட்டை பார்க்குறாரு, சனி பகவான் வீட்டை பார்க்குறாரு. இவங்கெல்லாம் வந்து கிரகங்களுடைய வரிசையில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய காரத்துவம் இருக்குது. சனினா ஜீவனம், குருன்னா ஜீவன், புதன்னா கல்வி, டாக்குமெண்ட், பேப்பர், தரகு, கமிஷன், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது பேசுகிற விஷயம். இருந்தாலும் அனைத்தையும் அவர் பார்வைப்பட்ட புனிதமாயிரும், அதில் மைனஸ்க்கு உண்டான வாய்ப்பே இல்லை. அதனால் உங்களுக்கு எல்லா வளமும் பெற்று அந்த குருவானுடைய ஆசையும் பெற்று அந்த குருங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு ஜீவசமாதி வழிபாடு, குருவாக இருந்து போய் ஜீவசமாதி ஆனவங்க, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு, ஐயப்பன், இப்படி வழிபாடுகள் ஈஸியாக பண்ணுறதுக்கு அருகாமையில் இருக்கிற வழிபாடுகளை தாராளமாக பண்ணலாம். அதனால் உங்களுக்கு எல்லா வளமும் கிடைச்சி மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நற்பவி.